Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
தசா அவதாரத்தில் வரக்கூடிய மகாவிஷ்ணுடைய ஒவ்வொரு அவதாரத்திற்கும் ஒரு சக்தி துணை செய்கின்றார். அதுதான் தசமகா பேர். நீங்களாம் நான் பார்க்கலாம், வித்தைன்னு சொல்லுவாங்க. வித்தை, நல்ல வித்தை இருக்கணும். அந்த வித்தை கற்றுக்கணும் அப்படின்னா வித்தை வேற, பயிற்சி வேற. அந்த வித்தை கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல குரு வேணும். காளி, தாரா, ஸ்ரீ வித்யா, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, ராஜமாதங்கி, கமலாத்மிகா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 தேவியரை பார்த்தீங்கன்னா கொலை நடுக்கமே ஏற்பட்டு விடும்.
பயமா இருக்கு பார்க்கும்போது.
ஆமாம், சின்னமஸ்தா தன் தலையை சீவி. ஒரு பெண் எப்போ சிறப்படைகிறான்னா தாய்மை. அதனால தான் இந்த பாரத தேசத்துக்கு தாய்நாடுன்னு பேருங்க. நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, அத்தனையுமே ஒரு பெண்ணின் பெயரில் தான் அது விளங்குது. தேவதை இருக்குன்னா அந்த தேவதைக்கான மந்திரம் உண்டுமா, அதை உச்சரிக்கக்கூடிய சந்தஸ் உண்டு, அனுஷ்டப் உண்டு, மூல மந்திரம் உண்டு, தியான மந்திரம் உண்டு, கவச மந்திரம் உண்டு. வாராகிக்கு இன்னொரு பேர் உண்டுமா, வாராகி, வார்தாலி, வராமுகி, தண்டனி, தண்டநாதான்லாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ யாரு பேச்ச தெரியுமாமா கேட்பா? ஓம் ஷம்பஷ ஜுவாலாஜிக்வே கரளதம்ஸ்ரே பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹோம் பட். இது பிரத்யங்கரா மூல மந்திரம். இதை எப்படி அஸ்திரமா மாத்துறது? அந்த ஹயக்ரீவர் அகத்தியருக்கு சொல்ல தொடங்குறார். அப்ப அகத்தியர் கேட்கிறார், சுவாமி, உலகத்துல எத்தனையோ மகான்களும் ரிஷிகளும் இருக்காங்க, அடியனை ஏன் லலிதா சகஸ்ரநாமத்தை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றார். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த இரவு அவரோடு தங்கினேன். மற்றவங்களாம் போயிட்டாங்க. நான் அந்த இரவு தங்கினேன். திடீர்னு ஒரு இரவு விழிப்பு முதல்ல எழுச்சி பார்த்தா அவரை காணும். பயம் வந்துருச்சு. புதிய இடம், மலை சார்ந்த இடம். என்னன்னு பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா ஒரு பத்மாசனத்தில் ஒரு 6 அடி உயரத்தில் ஒரு தியானத்தில் உட்காந்துருந்தார். எனக்கு ஒன்றுமே புரியல.
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று அஸ்ட்ராலஜர் சோழி பிரசன்ன ஜோதிடர் அண்ணன் சுவாமி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
பொதுவாகவே சக்தி வழிபாட்டுல இப்ப வாராகி வழிபாடை நம்ம அதிகமா பார்க்கிறோம், பாலாம்பிகா வழிபாடை நம்ம பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்துல இதையும் கடந்து இந்த தசமகா வித்யாக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த 10 சக்தி தொடர்புல விரிவான ஒரு சீரீஸ் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியினுடைய ஆரம்ப புள்ளியுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த தசமகா வித்யாக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த சக்திகள் அப்படிங்கிறவங்க யார், இந்த தசமகா வித்யாக்கள் எப்படி உருவாங்குறாங்க, இதுக்கான புராண கதைகள் அப்படிங்கிறது என்னங்கய்யா?
தசம்னாலே 10மா.
தசம் பார்த்தீங்கன்னா தச அவதாரம்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தசாவதாரம் மகாவிஷ்ணு எடுக்கிறார். அதாவது விஷ்ணு உலகை நோக்கி உலக நன்மைக்காக 10 அவதாரங்களை இந்த பூமியில தன்னுடைய சக்தியை பார்வை விடுகின்றார். அந்த தசா அவதாரத்தில் வரக்கூடிய மகாவிஷ்ணுடைய ஒவ்வொரு அவதாரத்திற்கும் ஒரு சக்தி துணை செய்கின்றார். அதுதான் தசமகா பேர். நீங்களாம் நான் பார்க்கலாம், வித்தைன்னு சொல்லுவாங்க. வித்தை, நல்ல வித்தை இருக்கணும். அந்த வித்தை கற்றுக்கணும் அப்படின்னா வித்தை வேறு, பயிற்சி வேறு. அந்த வித்தை கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல குரு வேணும். எந்த மாதிரி வித்தை கற்றுக்கலாம்? என்னுடைய அனுபவத்தில் சக்தி, அந்த சக்தி வித்தை தான் தசமகா வித்தைன்னு பேர். இப்போ பார்த்தீங்கன்னா இது தேவி மகாத்மியம். இந்த தேவி மகாத்மியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் இல்லாத தேவியை பற்றிய எதுவுமே இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 10 விதமான தேவியர், 10 விதமான தேவி. என் தாய், அதாவது என் அன்னை காளியை பற்றி பேசுகிறேன்னா 1000 நாவு படைத்த ஆதிசேஷனால் கூட பேச முடியாது. சராசரி மனிதம், அன்றாட பிரச்சனையை சுமந்து திரிகின்ற மனிதர்கள் எல்லாம் இறைவனை எதுக்காக நாடுறாங்கன்னா ஏதோ ஒரு நிலையை நோக்கி நாடுகின்றார்கள். பிரச்சனைக்காக நாடுறாங்க. பிரச்சனைக்கு மட்டுமே இறைவனை நாடுகின்றார்கள் ஒழிய இறைவனை நோக்கி நகர்றது என்பதெல்லாம் கொஞ்சம் சொல்லுவாங்க. அவனருளால் அவன்தால் பணிந்து. அந்த வகையில் பராசக்தி ஆதிசங்கர பகவத் பாதால் சன் மதங்களாக பிரித்தார். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் சன் மதங்களாக பிரித்தார். கௌமாரம், காணபத்தியம், சைவம், வைணவம், சாக்தம் அப்படின்னு சொல்கிறார். அந்த சாக்தத்தில் வரக்கூடியதான் சக்தி வழிபாடு. அது தமிழில் தாய் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஆதி காலத்தில் என் அன்னை பராசக்தியுடைய வழிபாடு தான் தலைமை நடந்தது. பெண்ணை தெய்வமாக. ஒரு பெண் எப்போ சிறப்படைகிறான்னா தாய்மை. அதனால தான் இந்த பாரத தேசத்துக்கு தாய்நாடுன்னு பேருங்க. நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, அத்தனையுமே ஒரு பெண்ணின் பெயரில் தான் அது விளங்குதுங்க. கங்கான்னு சொல்கிறோம், அந்த மாதிரி மேருமலைன்னு சொல்கிறோம், எத்தனையோ சொல்கிறோம் நதிகளுக்கெல்லாம். காரணம் என்னன்னா அந்த பெண்மை. இந்த நாம் இந்த பூமியில் வருவதற்கு ஒரு காரணம். இப்போ லலிதா சகஸ்ரநாமம் எடுத்துங்களேன், அம்மாவுக்கு 1000 நாமம். ஆனாலும் அந்த முதல் நாமம் எதுன்னு தெரியுங்களா? மாத்ரே. மாத்ரேன்னா அம்மான்னு அர்த்தம். அந்த வகையில் பார்க்கும்போது சக்தி வழிபாடு காலம் கடந்தும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வேணால் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அசாம் இந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா சக்தி வழிபாடு இன்னும் உயர்ந்த உன்னதமான நிலையில் தான் இருக்குது. அவர்களுடைய வழிபாடு ஒரு தேவதை இருக்குன்னா அந்த தேவதைக்கான மந்திரம் உண்டுமா, அதை உச்சரிக்கக்கூடிய சந்தஸ் உண்டு, அனுஷ்டப் உண்டு, மூல மந்திரம் உண்டு, தியான மந்திரம் உண்டு, கவச மந்திரம் உண்டு, நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லைம்மா. எதை தின்றால் பித்தம் தெளியும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் பிரச்சனை தீருங்கும் பொழுது அவரவர்கள் அவங்க இஷ்டம் போல சொல்கிறாங்க. இப்போ உதாரணமாக ஒரு அருமையான கேள்வி, வாராகியை பற்றி கேட்டீங்க.
ஆமா.
வாராகிய வழிபாடு என்பதெல்லாம் மிகவும் கடுமையானது. அவ யாருக்கும் வசப்பட மாட்டா. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் வாராகி வழிபாடு, தடுக்கி விழுந்தால் வாராகி வழிபாடு என்றெல்லாம் நாம் போய்விடுகின்றோம். ஒரு நல்ல குரு கிடைப்பதே கஷ்டம். வாராகி யாருன்னு நினைக்கிறோம்?
கைகாலெல்லாம் நடுங்குதுமா, உடல் மேனியெல்லாம் நடுங்குது, ஒரு அச்சம் கலந்த உணர்வு ஏற்படுது. ஏன்னா வாராகிக்கு இன்னொரு பேர் உண்டுமா, வாராகி, வார்தாலி, வராமுகி, தண்டனி, தண்டநாதான்லாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ யார் பேச்ச தெரியுமாம்மா கேட்பா? மகாராணி. அதுதான் லலிதா பரமேஸ்வரி. லலிதா பரமேஸ்வரியுடைய படை தளபதி தான் வாராகி. நாம் ஏதோ ரெண்டு மந்திரங்களை சொல்லிட்டு நாலு புஷ்பங்களை போட்டுக்கிட்டு நம்முடைய கண்ணீரை காணிக்கையாக்கி பிரச்சனையை தொகுத்து வாராகி வான்னா வசப்பட மாட்டோமா? வாராகி வழிபாடு என்பது நம்மை பாதுகாப்பதற்கு மட்டும்தான் உடைய, ஏவுவதற்கும் வேலை செய்வதற்கும் அவளை பயன்படுத்தவே முடியாது. அப்படிப்பட்ட வாராகி வழிபாடு இன்றைய காலகட்டத்தில் ஒரு எல்லை வரைக்கும் போகிறாங்க, அதுக்கப்புறம் அதையும் விட்டுடுறாங்க. ஏன்னா மனம் ஒரு குரங்கு தானே, ஒவ்வொரு கிளைகளை தாவுற மாதிரி ஒவ்வொரு தேவதைகளையும் நீங்கள் எடுத்துக்கிறது. அந்த காலம் வரும்போது இன்னொருத்தர் சொல்லும்போது அங்கே தாவிடுறது. எது வந்தாலும் சிரமம். அதுதான் சொல்கிறார், எதுவரினும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி வாழணும். பராசக்தி என் அன்னை பாதார விந்தம், என் தாயின் திருவடிக்கு ஈடே கிடையாதுமா. அந்த வகையில் சொன்னேன் அல்லவா, தசாவதாரம் எடுத்த நாராயணனுக்கே சக்தியை தந்தவள் தான் தசமகா வித்தையினுடைய தேவி. வித்தை நீங்கள் நல்லா பார்க்கணும். தசமகா தேவின்னு சொல்லோடு விட்டுருக்கலாம், அந்த 10 தேவியரையும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை ஏன் வித்தையாக சொன்னாங்க? அதை கற்றுக்கணும், ஒரு நல்ல வித்தையை கற்றுக்கணும். அந்த வித்தை கற்றுக்கிட்டால் மட்டும் போகாது. ஒருவன் ஒரு குருவிடமிருந்து மந்திரம் கற்றுக்கிட்டால் மட்டும் போகாது, அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். அதற்கான பிரயோகம் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பை எடுத்து எழுதிடுறாங்க. வெறும் அம்பை எழுதா ஏதோ ஒன்று இலக்கை வேணால் தாக்கலாம். ஆனால் அந்த அம்பை மந்திர உச்சாடணும், மந்திரத்தோடு அர்த்தம் தெரிந்து அந்த மந்திரம். இப்போ உதாரணமாக பிரம்மாஸ்திரம் இருக்குது, நாகாஸ்திரம் இருக்குது, பாசுபதாஸ்திரம் இருக்குது, நாராயண அஸ்திரம் இருக்குது. இந்த அஸ்திரங்கள் எல்லாம் அம்பு ஒன்று தான். ஆனால் அந்த மந்திரங்கள் சொல்லும்பொழுது அது அஸ்திரமாக மாறுது. ஒரு மந்திரம் இப்போ ஓம் ஷம்பஷ ஜுவாலாஜிக்வே கரளதம்ஸ்ரே பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹோம் பட், இது பிரத்யங்கிரா மூல மந்திரம். இது எப்படி அஸ்திரமாக மாற்றுறது? ஓம் ஷம் வஷ ஜுவாலாஜிக்வே கரளதம்ஸ்ரே பிரத்யங்கரே ஷம் கிரீம் அஸ்திராய ஹோம் பட் ஸ்வாக. அந்த மந்திரத்தை அஸ்திரமாக மாற்றினால் மட்டுமே பலன். ஒரு தெய்வத்தை வணங்கினா மட்டும் போராதுமா, எது வந்தாலும் நீதாம்மா சரணம், சரணம் அகம் பிரபத்தையே, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை. அந்த நம்பிக்கையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு தான் சந்தேகம் தானம்மா, சந்தேகத்தில் சுழல்கின்ற மனசு தானே. அப்படி வரும்பொழுது அது முழுமை பெறாது. இப்போ உதாரணமாக நீங்கள் அருமையான கேள்வி, தசமகா வித்தை. இந்த தசமகா வித்தை முழுமையும் தெரிந்தவர் ஒரே ஒரு ஆள் தான் என்னுடைய அனுபவத்தில், அகத்தியமா மகரிஷி தான். அகத்தியர் ஒருவர் தான் தசமகா வித்தையை முழுமையாக தெரிஞ்சார். இப்போ உதாரணமாக லலிதா சகஸ்ரநாமம் இருக்குது, அதை வந்து ஹயக்ரீவர், அந்த ஹயக்ரீவர் அகத்தியருக்கு சொல்ல தொடங்குறார். அப்போ அகத்தியர் கேட்கிறார், சுவாமி உலகத்தில் எத்தனையோ மகான்களும் ரிஷிகளும் இருக்காங்க, அடியனை ஏன் லலிதா சகஸ்ரநாமத்தை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறார், உன் மனைவிங்கிறார். இது என் மனைவியா?
அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உன் மனைவி தான் லோபமுத்ரா, 10 தசமகா தேவியரில் அபவிருத்தி, அந்த தகுதி இருக்கிறனால தான் லலிதா சகஸ்ரநாமத்தை உனக்கு சொல்கிறேன் என்று கூறினார்னா, நீங்கள் இந்த தசமகா வித்தை வந்து யார் ஒருவர் தெரிந்து கொண்டாலே போதும், இத்தனை வித்தையும் கற்றுக்க முடியுமா? நம்மள ஆயகலை 64ங்கிறோம், 64 கற்றுக்கிறதுக்கு இந்த ஜென்மமோ பிறவியோ பத்தாது. 1-2 வித்தை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்வதற்கு தகுந்த மாதிரி கற்றுக்கலாம். அந்த வகையில் தான் தசமகா வித்தையில் 10 வித்தைமா. அந்த 10 வித்தையும் நம்முடைய பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வித்தை தான் காளி.
தசமகா வித்யாவினுடைய நம்ம அந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது பயம் நமக்கு வந்துரும். காளியாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வர்ற ஒவ்வொரு சக்திகளினுடைய வடிவங்களாக இருக்கட்டும். ஏன் அந்த வடிவங்கள் எல்லாம் இந்த மாதிரி இருக்கு? எனக்கு தெரிஞ்சு அதுல திரிபுர சுந்தரியினுடைய அம்சம் பார்ப்பதற்கு பயம் இல்லாம இருக்கு. மிச்சமெல்லாம் பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது இல்லையா?
ஆமாம், இப்போ தசமகா வித்தை தேவின்னு பார்த்தீங்கன்னா காளி, தாரா, ஸ்ரீ வித்யா, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, ராஜமாதங்கி, கமலாத்மிகா.
என்ன காரணம்?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 தேவியரை பார்த்தீங்கன்னா கொலை நடுக்கமே ஏற்பட்டுவிடும்.
பயமா இருக்கு பார்க்கும்போது.
ஆமாம், சின்னமஸ்தா தன் தலையை சீவி தன் தோழியருக்கு அந்த ரத்தத்தையே காணிக்க தராங்க. நீங்கள் எப்பவுமே வெளியில் பார்க்குறது வேறம்மா, ஒரு நல்ல குரு மூலியமாக அதை பார்க்கணுமா. அந்த குரு தாம்மா காரணம். சின்னமஸ்தா பார்க்கறதுக்கு ஒரு தேவி தன் தலையை வெட்டி அதில் வர்ற ரத்தத்தை தன் கூட வரக்கூடிய டாகினி அந்த 2 பேருக்கும் கொடுக்குறாங்கன்னா ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்தில் என் தேவி நிற்கிறாங்க. திடீர்னு அந்த 2 பேருக்கு தோழியர் கேட்குறாங்க, அம்மா ரொம்ப தாகமாக இருக்குது. கொடுப்பதற்கு அந்த இடத்துல எதுவுமே இல்லை. க்ஷண நேரம் கூட யோசிக்கல, தன் சிரசை எடுத்து அதில் வருகின்ற குருதியையே ரத்தமாக கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய நம்பிக்கை. நம்பிக்கை தான் முக்கியம். நீங்கள் ஏன் வடிவத்தை பார்க்குறீங்க? அது ஒன்று. தூமாவதின்னு பார்க்குறோம். வயது முதிர்ந்த கோலம், வயது முதிர்ந்த கோலம், கழுதை வாகனம், காக்கை கொடி, பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு குரூரமாக இருக்கும். அப்படி இல்லைங்க. தூமாவதி மாதிரி ஒரு கருணை, அதாவது மூதேவி என்று சொல்வார். மூதேவி என்று சுருக்கி விட்டார்கள். முன் பிறந்த தேவி, மகாலட்சுமிக்கு முன்னால் வந்த தேவி தான் என் தாய். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான வடிவம். அந்த மந்திரங்களே அற்புதங்க. ஓம் தும் தும் தூமாவதியே நமக என்றெல்லாம் நீங்கள் நெருங்கி போகணும். நம்ம தூரம் இருந்தே பார்க்கலாம். தூரம் இருந்து இப்போ கடல் இருக்குது, தூரம் இருந்து வேடிக்கை பார்க்குறப்ப வேடிக்கை பார்த்து கடலை சாப்பிட்டு போயிடுவான். அதில் நீஞ்சலும் அதில் வெற்றி பெறணுங்கிற மட்டும்தான் வெற்றியை நோக்கி நகர முடியும். அதே மாதிரி தான் தசமகா வித்தை என்பது ஒரு நல்ல குருவினுடைய கரத்தை பிடித்து கொண்டு நம்பிக்கை.
அதாவது இந்த வழிபாட்டுக்கு நம்மளாக எடுத்து இந்த தேவிகளை வழிபட முடியாது. ஒரு குருவின் ஊடாக தான் வழிபடணும். ஒரு குருவினுடைய வழிகாட்டல் இருந்தால் மட்டும்தான் இந்த 10 தேவிகளையும் நம்ம யாராவது ஒரு தேவியை நம்ம பிடித்து நம்ம வழிபட முடியும்.
கண்டிப்பாக ஆமாம் வழிபட முடியும். ஆமாம், நான் ஒரு குளித்தலை பக்கம் முசிறின்னு ஒரு இடம், அங்கே ஒரு அம்மா இருக்காங்க, வயசு 90 தாண்டியவர்கள்.
அப்படியா?
அற்புதமான ஒரு அந்த இடமே சாயா பீடம் தான். பெண் துறவியர் வாழுகின்ற ஒரு புனிதமான இடம். வாழ்க்கையில் ஒரு முறை நம்ம எல்லாருமே அங்கே போய் தரிசிக்கணும். காரணம், தன்னுடைய வாழ்வு சின்ன குழந்தையிலிருந்து அந்த அந்திம காலம் வரை தேவி வழிபாடு தான் அவங்களுக்கு. அப்போ அந்த அந்த மடத்தின் தலைவியை சந்திக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு. ஒரு வரி சொன்னாங்க, அவங்க சொல்லி இன்னையோட 20 வருஷம் ஆகுதுங்க, இன்னும் என் மனதில் அது ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கைங்கிற பயணத்தில் ஏதாவது ஒரு கடவுளை, ஏதாவது ஒரு தேவியின் திருப்பாதத்தை பிடிச்சிட்டு நம்ம முன்னேறி போக வேண்டியதுதான். மீனாட்சி தான், காமாட்சி தான், நீலதாயாட்சி தான். ஆனால் அவங்க தானங்க காளியாக மாறுறாங்க. ஒரு பெண் அமைதியானவங்க, ஆனால் தன் குழந்தைக்கோ தன் கணவனுக்கோ ஆபத்து வரும்போது ஒரு பெண் மதுரை எரித்தாள். நமக்கெல்லாம் தெரியும், கண்ணகி மாதிரி ஒரு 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 இதை பார்க்கவே முடியாது. நம்ம கருணை அப்படிப்பட்ட தெய்வம் அந்த ஒரு மதுரையே எரிக்கிறான்னா அது ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு நெருப்பு இருக்குது. அது சொல்லுவாங்கள்ல, பூவுக்குள் பூகம்பங்கிற மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு நெருப்பு கடல் தணல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை ஊதி ஊதி பெருசாக்கக்கூடியதான் மனிதனுடைய இயல்பு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது தெய்வத்தினுடைய வடிவத்தை பார்க்காதீங்க, உருவத்தை பார்க்காதீங்க, உள்ளத்தை பாருங்க. ஒரே ஒரு நிகழ்வு, இதை நான் சொல்லியே ஆகணும். திருவண்ணாமலை ஒரு முறை நான் கல்லூரி பருக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை போகிறேன். அங்கே வந்து ஒரு அந்த மலை உச்சியில் தங்குகின்ற ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு சுவாமிஜி பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவர் எல்லாம் பேசி முடிச்சோன்னு எல்லாரும் கிளம்புனாங்க. நான் மட்டும் கிட்ட போனேன். ஐயா வணக்கம் அப்படின்னு. என்ன உனக்கு வேணும் அப்படின்னாரு. எனக்கு ஒரு சந்தேகத்தை மட்டும் சொன்னீங்கன்னா போதுன்னு. கேள் உன் சந்தேகம்னாரு. ஐயா, மற்ற தேவதைகள்லாம் அழகழகாக இருக்காங்களே, மீனாட்சி பார்த்தா ஒரு அழகு, காமாட்சியை பார்த்தா ஒரு அழகு, நீலதயாட்சியை பார்த்தா ஒரு அழகு, மகாலட்சுமி பேரழகு. ஆனால் இந்த காளி மட்டும் ஏன் மகா நிர்வாணமாக ஆடைகள் அற்று வெட்டிய கரங்களை இடுப்பில் சுற்றி கட்டிக்கிட்டு கையில் ரத்தத்தையும் தொங்குகின்ற நாக்கையும், பயம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரித்து கொண்டு இந்த இரவு இங்கு தங்குன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த இரவு அவரோடு தங்கினேன். மற்றவங்களாம் போயிட்டாங்க. நான் அந்த இரவு தங்கினேன். திடீர்னு ஒரு இரவு விழிப்பு முதல்ல எழுந்துச்சு பார்த்தா அவரை காணும். பயம் வந்துடுச்சு. புதிய இடம், மலை சார்ந்த இடம். என்னன்னு பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா ஒரு பத்மாசனத்தில் ஒரு 6 அடி உயரத்தில் ஒரு தியானத்தில் உட்காந்துருந்தார். எனக்கு ஒன்றுமே புரியல. இதெல்லாம் சினிமாவில் தான் நான் பார்த்துருக்கேன். நிஜ வாழ்வில் சந்திக்கும் பொழுது அப்படியே மிரண்டு படுத்துட்டேன். மறுநாள் காலையில் அதை நான் சொல்லவே இல்லை. ஐயா நான் ஒரு கேள்வி கேட்டேன்னு சொல்கிறேன் அப்படி சொல்லும்போது அவர் சொன்ன வார்த்தை தாங்க காளியின் மீது என்னுடைய பக்தியை நோக்கி என்னை நகர்த்தியது. என் உடம்பு மட்டும் இல்லை, என் ஆத்மாவும் காளியை நோக்கி போனது. இன்று ஒரு நான் காளி உபாசகனாக, பிரத்யங்கரா உபாசகனாக வாழ்வதோடு திருத்தணி அருகே ஒரு காளி கோவிலையும் கட்டியிருக்கேன். அவர் சொன்னது என்ன தெரியுங்களாங்க? ஆணும் பெண்ணும் சேர்ந்து கலவியில் பிறந்தது தான் அந்த மனித வாழ்வு இல்லைங்களா? காமத்தில் பிறந்ததே இந்த உயிர். அந்த வகையில் பார்க்கும்பொழுது அந்த வாசனை லேசாக இருக்க தான் செய்யும். அப்போ எந்த தெய்வங்களை பார்க்கும் பொழுதும் மனசு சலனப்படும் இல்லையா?
அந்த வகையில் இப்போ காளியை பார்த்தா மனசு சலனப்படுமா? படாது. பயம் வரும். பயத்தின் காரணமாக பக்தி வரும். தன் மகன் மனதில் காமமே விளையாமல் செய்யக்கூடிய கருணையே வடிவம் தாம்மா காளி. காளி நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு முட்டாள்மா, ஒன்று ஆடு மேய்த்தவனை காளிதாசனாக மாற்றினார். சமையல் கூடத்தில் வேலை செய்த காளமேகத்தை கவிஞனாக மாற்றினார். இன்னும் என் கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ பேரெல்லாம் உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைக்கிற ஒரு சக்தினா kali valipadu. நம்ம என்ன பண்ணுறோம்? விதையை போட்ட உடனே மரத்தையும் பழத்தையும் எதிர்பார்க்குறோம். அதை ஒரு விதைக்கே சொல்லுவாங்க பீஜம்னு சொல்லுவாங்க. பீஜம்னா விதை. ஒரு மந்திரம் ஒரு 10 மந்திரம் சொல்கிறது, அட 1,00,000 மந்திரம் சொன்ன உடனே காளி வரல, கஷ்டம் தீர்ந்தல, அப்படிலாம் கிடையாதுங்க. கர்மா, நாம் எல்லாம் கர்மா நம்ம தலையில் சுமந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கர்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் முற்றிலும் இழக்கணுமா? அதுக்கு kali valipadu தான். என்னை பொறுத்த வரைக்கும் kali valipadu நம்முடைய வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாமல், அதான் சொல்லுவாங்க லலிதா சகஸ்ரநாமத்தில், சித்தி முக்தி பிரதாயே நமக. இந்த பிறவியில் முக்தியை தரக்கூடியவனும் அவள் தான். 3 மூர்த்திகளுக்கும் சக்தியாக இருக்கக்கூடியது தான். பிறப்பிலிருந்து இறப்பு வரை தாயாக, மனைவியாக, சகோதரியாக இருக்கக்கூடியவள் காளி தான். என்னுடைய அனுபவத்தில் ஒரு தெய்வத்தை எளிதில் அடையணும்னா நம்பிக்கை வேணுங்க. முதல்ல நீங்கள் உருவத்தை வைத்தோ வடிவத்தை வைத்தோ பிறர் சொல்கிற கதைகளையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. என்னுடைய அனுபவத்தில் கருணையே வடிவமான ஒரு தெய்வம் இருக்குன்னா என்னுடைய காளி தாங்க.
உலகாளும் கருமாரி மாரியம்மா, உன் பாதம் சரணடைய வந்தோம் அம்மா. ஊற்றாக பெருக்கெடுக்கும் உன்னருளைத்தானே, ஊனுறக்கம் துறந்திங்கு பெற வேண்டும் தாயே. உமையாளும் உமையவளே தூயவளே உன்னை என்னாலும் வேண்டுகிறோம் காத்தருள்வாய் நீயே.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.